எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன பதிவு. ஒருத்தர் மக்களோட விழிப்புணர்வு பற்றி பேச சொல்லியிருந்தார். அதுக்கான ஒரு சின்ன பதிவு தான் இது. அதிக பேருக்கு பிரச்சனை இருந்தால் வக்கீலுக்கு சந்தோஷம், அதிக பேர் கிரிமினலாக இருந்தால் போலீஸுக்கு சந்தோஷம், அதிக பேர் நோயாளியாக இருந்தால் டாக்டருக்கு சந்தோஷம், அதிக பேர் பணக்காரனாக இருந்து அந்த பணக்காரன் நைட்டில் நிம்மதியாக தூங்கினா திருடனுக்கு சந்தோஷம். இது போல் திருடன் சந்தோஷப்படுறது அவங்க நல்லா பணக்காரனாக இருக்கணும், நல்லா தூங்கணுன்றதுக்காக கிடையாது, தான் கொள்ளடிக்கணுன்றதுக்காக தான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய அரசியலும் சூழ்நிலையுமே அப்படி தான் இருக்குது. இந்த நாட்டை காப்பாற்றுவேன், அந்த நாட்டு மக்கள் நல்லபடியாக இது பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் எல்லாருமே சொல்கிறது நம்ம நல்லதுக்காக கிடையாது. நம்ம மனசில் ஆசையை தூண்டி விட்டு அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகத்தான் இந்த விஷயம் பண்ணுறாங்க. கொடுக்குற இலவசங்கள் அனைத்துமே நம்மளோட வரி பணத்துலேருந்து கொடுக்குறது, யாரும் அவங்க சொந்த பணத்துலேருந்து கொடுக்கல. மக்களே விழிப்புணர்வோடு.